ஒருத்தர் மதுபான கடையில் போய் உட்கார்ந்து ஒரு போத்தல் வாங்கி வச்சுக்கிட்டு மூணு குவளையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. மூணு குவளையில ஊற்றிருக்காரு. அந்த பரிமாறுறவர் கேட்டாரா, என்னையா நீ ஒரு ஆள் தான் இருக்க, மூணு குவளை வச்சு ஊத்துறியா என்னையான்னு கேட்டாராம்.
எதுக்கே மூணு? ஏன் என்ன?
இல்லைப்பா, நாங்கள் மூணு பேர் மொத்தமாக குடிக்கிறது. இன்னைக்கு மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பகுதியில் இருக்கோம். எங்கள் அண்ணன் மூத்தவர் பரமக்குடியில் இருக்காரு, எங்கள் அண்ணன் சின்ன ஆளு நான் தூத்துக்குடியில் இருக்காரு, நான் காரைக்குடியில் இருக்கேன். நாங்கள் மூணு பேரும் ஒன்றாவே குடிச்சு பழக்கப்பட்டோம். அதனால் மூணு குவளையை வச்சு மூணு பேரும் ஞாபகமாக நானும் குடிப்பேன், அவங்களும் குடிப்பாங்க. என்னடா புதிய கதையாக இருக்குது.
அது ஸ்- இது.
சரி, குடிச்சு குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, அதானே.
அதுக்கு இப்படி ஒரு கதையா குடிச்சிட்டு போ சொல்லிட்டு விட்டுட்டாரு. இப்படி ஒரு ஒரு மாதம் போச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்தார். வந்தவர் அது மாதிரி ஒரு போத்தலை வாங்கிட்டு ரெண்டு குவளையை வச்சு உட்கார்ந்தார். இப்போ அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்ன ரெண்டு குவளை வச்சிருக்கேன், மூணு வச்சுப்பானு, அப்போ ஒருத்தன் யாரோ போயிட்டான் மண்டையே போட்டான் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்னன்னு உங்க அண்ணன் எதுவும் இறந்துட்டாரா, ஆழ்ந்த இரங்கல்னு என்ன.
ஐயோ,
ஏ எதுக்கியா சொல்ற? இல்லைன்னே மூணு குவளை வைப்பீங்கள, ரெண்டு குவளை வச்சுக்கல, ஒரு குவளை இல்லையேன்னாரு.
உன்னை காணுமே.
ஆமாம், இல்லை இல்லை, நான் தான் இப்போ ஒரு மாசமா குடிக்கிறத நிறுத்திட்டேன்னு. குடிக்கிறத நிறுத்திட்டியா? ஆமா. அப்புறம் அதுக்கு ரெண்டு கோவலை? நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன், எங்க அண்ணன் ரெண்டு பேர் இருக்கா இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஞாபகார்த்தமா குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானா.
ஓஹோ, கல் சூப்பர்யா.
விளங்குமா?
எப்படி அது வித்தியாசமா இருக்கு?
இப்படி ஆளுகளை எப்படி நம்ம திருத்துறது?
ஆமா ஆமா,
காரணம் சொல்றது, அதையே பிடிக்க விட முடியலன்னு பிடிச்சுக்கிறது. நீங்க புகை பிடிக்கிறீல்ல இந்த பீடி சிகரெட்டு, நீங்க இன்னைக்கு இன்னைக்கு விட்டுட்டீங்கனாலும் எட்டு வருஷம் ஆகுமா நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த புகை மாறுவதற்கு.
கர்ம கர்ம.
அப்ப அந்த உடல் உறுப்புகள் எவ்வளவு விலை மதிப்பற்றது, இறைவன் எப்படி கொடுத்திருக்கிறான், அதை நம்ம பாதுகாக்கணுங்கிற சிந்தனையும் அறிவும் தெளிவும் படிச்சவனுக்கே இல்லைன்னா படிக்காதவனுக்கு எப்படி வரும்?
அதான் சொல்லுங்க.
கேட்கறது சொல்லுங்க, முடியுமா? எங்க போய் சொல்றது? இந்த உலகம் போற போக்கென்ன, எவ்வளவு வேகமாக இயந்திர வாழ்க்கையாக இருக்கிறது. அத்தனை.